முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஸோ போன வீடியோவோட தொடர்ச்சி தான் இது. அந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் திரும்ப போய் பாருங்கள். ஏன்னா thiruppugazh புக்கில் விபூதி வந்து எப்படி வந்தது அப்படிங்கிற அந்த ஒரு அதிசயம், அது இல்லாமல் இன்னொன்று வந்து மிகப்பெரிய ஒரு 2 அனுபவங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி thiruppugazh புக் எப்படி ஆர்டர் பண்ணுறது இன்னுமே சில பேர் கமெண்ட்டை கேட்டுட்ருக்கீங்க. ஸ்க்ரீனில் வந்து ரம்யா சிஸ்டர் நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அவங்க வந்து ஒரு இன்னொரு நம்பர் கொடுப்பாங்க, அவங்க தான் ஆர்டர் ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ தண்டேனி வெண்ணெயம் பேஜில் விபூதி வந்ததை பார்த்துட்டு சில பேர் வந்து அவங்க புக்கை எடுத்து பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-3 பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி எனக்கு வந்து விபூதி வாசனை வந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ முருகப்பெருமான் யார் யாருக்கு எப்பப்போ என்ன நிகழ்த்துறாருன்னு தெரிய மாட்டேங்குது. அதை வந்து பார்க்கும்போது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு தாராளமாக ஒரு லைக் போட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ போன வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன், முருகப்பெருமான் எனக்கு வந்து எல்லோருக்கும் நம்ம எல்லோருக்கும் எடுத்து சொல்லி தினசரி பாராயணம் பண்ண சொன்ன ஒரு thiruppugazh பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன் அப்படின்ட்டு. அது என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு சின்ன கனவு. ஃபஸ்ட்டு வந்து நான் thiruppugazh வந்து ஒரு 50-60 thiruppugazh வந்து நான் எல்லாம் நோட் பண்ணதுக்கப்புறமே வந்து நான் வேண்டினது முருகப்பெருமான் கிட்ட தான். நான் சும்மா கவுண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஈஸியாக 100-200 thiruppugazh வந்து டக்குன்னு செலக்ட் பண்ணி ஒரே நாளில் போட்டுற முடியும். ஆனால் எல்லோருக்கும் தேவைப்படுற thiruppugazh நீ தான் எனக்கு கண்ணில் காட்டணும் அப்படின்னு வேண்டி எனக்கு ஒரு திருப்புகழை கண்ணில் காட்டினார். ஓகே, அது என்ன அப்படின்னா அவகுண விரகனை சிதம்பரத்துக்கான thiruppugazh, thiruppugazh எண் 470. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நான் படிக்க படிக்கவே வந்து அவர் எல்லாருக்கும் இது கண்டிப்பாக இது முருகப்பெருமானுடைய பக்தர்களாக நம்ம இருக்கணும் அப்படின்னா அதற்கான தகுதியை வளர்த்துக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த thiruppugazh நம்மளோட எல்லாருக்குமே பொருந்தும் அப்படிங்கிறது எனக்கு அப்போவே எல்லாருக்கும் சொல்ல முடிவு பண்ணேன். ஆனால் அதை பற்றி நான் பேசுகிறதுக்கு டைமே இல்லை. உங்களுக்கு தெரியும், ஆகஸ்ட் வந்து நான் வந்து வீடியோவே போடல. ஒரு 1, 2, 3 தான் போட்டிருப்பேன். அதனால் வந்து புக்கு விலையாக இருந்தனால போடல. அப்போ வந்து என்னாச்சு, புக்கெல்லாம் என் கைக்கெல்லாம் வந்து ஒரு நாள் வந்து பகலில் வந்து தூங்குறேன். தூங்குறதுக்கு முன்னாடி தான் முருகரோட அந்த கவிதை இருக்கு இல்லைங்களா, ரொம்ப பாப்புலரான அவரோட கவிதை. அதில் செகண்ட் லைன் வந்து சிதம்பரத்துக்கு அப்படின்னு சொல்லி உணர்றோம். அப்போது சிதம்பரத்துக்கும் திருச்செந்தூருக்கும் என்ன சம்மந்தம்? ஏன் வந்து திருப்புகழில் வந்து நடராஜர் ஏன் உள்ள வராரு? இது மாதிரி கேள்வி கேட்டு, இது முருகா நீ தான் இதுக்கான பதில் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் தூங்குறேன். தூங்கும்போது எனக்கு எப்போவுமே என் பையன் என் கனவுல வந்தான் அப்படின்னா வந்து முருகர் தான் வந்து என் பையனோட வடிவில் அப்பப்போ வருவார் ஆக்சுவலி. அது மாதிரி என் பையன் வந்து என் கனவுல வர்றான். வந்துட்டு என்ன சொல்கிறான்னா, அதிகார தோரணையோட என்னை வா போன்னு பேசுகிறான்.
ரியல் லைஃப்பில் ஆக்சுவலி அவன் வாங்க போங்கன்னு தான் பேசுவான். ரொம்ப அப்படியே ரொம்ப அதிகாரமாக எங்க படி அப்படின்னு சொல்கிறான். நான் உடனே சாப்டர் நம்பர் 88 அப்படின்னு ஒரு மாதிரி கேவலமாக படிக்கிறேன். நிஜமாவே கேவலமாக படிக்கிறேன். ஒரு மாதிரி கன்றாவியாக படிக்கிறேன். 88 அப்படிங்கிறது தான் ரொம்ப கேவலமாக படிக்கிறேன். உடனே என்ன ஏன் இப்படி படிக்கிற? நல்லா படி, நல்லா சொல்லு, இங்கே இன்னொரு தடவை படி, இங்கே இன்னொரு தடவை சொல்லு அப்படின்னு திரும்பியும் சொல்கிறான். நான் உடனே சாப்டர் நம்பர் 88 அப்படின்னு டீசெண்டாக டோன் டவுன் பண்ணி, முன்னாடி ரொம்ப ஒரு லவுடாக படிக்கிறேன், இப்போ டோன் டவுன் பண்ணி டீசெண்டாக படிக்கிறேன். உடனே வந்து என் பையன் சொல்கிறான், பார்த்தியா இப்போ எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தியா, இப்போது டிவியோட வால்யூம் 14 இருக்குல்ல, 14க்கு செட் பண்ணி நீ படிக்கிற, இப்போ தான் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறான். இவ்வளோ தான் கனவு முடிஞ்சிருச்சு. பட்டுன்னு எந்திரிச்சிட்டேன். இது என்னடா இது வித்தியாசமாக கனவு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு போச்சு கண்டிப்பாக புக்கு சம்மந்தமாக, ஏன்னா புக்கை வச்சு தான் நான் படிக்கிறேன். நம்ம சாப்டர் நம்மளுக்கு 80 thiruppugazh தான் இருக்கு இல்லையா, அது ஏன் 88 அப்படின்னோடனே உடனே எந்திரிச்சேன். என் பையனை தான் கூப்பிட்றேன் உடனே, பெட்ரூமில் இருந்துகிட்டே கூப்பிட்றேன், தனிஷ் இங்கே வா, thiruppugazh புக் எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறேன். எடுத்துகிட்டு வந்து அவன் கையில் கொடுத்துட்டு போயிட்டான். உடனே நான் வந்து 88வது பக்கத்துக்கு போனால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவகுண விரகனை நான் முன்னாடி முருகர் எனக்கு கண்ணில் காட்டின thiruppugazh வருது. பட்டுன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. ஒன்று, அவர் என்னை வந்து டெய்லி இது படிக்க சொல்கிறாரு. இன்னொன்று, நான் முன்னாடி முடிவு பண்ண இந்த விஷயம் இது எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறது. அதனால் அதுவும் எனக்கு வந்து ஞாபகத்துக்கு வருது. ஸோ இதை வந்து எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்க, அவர் சொல்லுது இங்கே சொல்லு, திரும்ப படி சொல்லு அப்படின்னு என் பையன் கேட்டது. ஓ, இது நம்ம எல்லோருக்கும் வந்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இன்னும் சொல்லாமல் இருக்கோம். ஸோ முருகப்பெருமான் அதையும் ஞாபகப்படுத்துறாரு அப்படின்னு தோணுது. இது மட்டும் இல்லாமல் தூங்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் நினச்சேன் இல்லைங்களா, திருச்செந்தூருக்கும் சிதம்பரத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு குழம்பி போய் நான் தூங்குனதுக்கு அதுக்கும் சேர்ந்து மூணாவதாக இந்த பதிலை கொடுக்குறாரு. கௌமாரம் வெப்சைட்டில் இதோட முழுசாக இந்த அர்த்தமெல்லாம் படிக்கும்போது தான் அங்கே வந்து ஒரு நோட் மாதிரி போட்டிருக்காங்க. அது என்னன்னு காட்டுறேன், நீங்களே பார்த்தா ஆச்சரியப்படுவீங்க. நடராஜனும் முருகனும் ஒருவரே என்னும் கருத்துப்பட அருணகிரிநாதர் பாடுகிறார் அப்படின்னு கௌமாரம் வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்களேன். ஸோ இதுதான் முருகர். இதுதான் அவரோட thiruppugazh புக்கில் எந்த ஒரு டவுட்டு எந்த ஒரு விஷயம்னாலும் உடனே வந்து ஒரு டியூஷன் மாஸ்டர் மாதிரி இருந்து அவர் பதில் சொல்லி கிளாரிஃபை பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிறத நான் 2-3 மாதமாக வந்து தினசரி நான் உணர்ந்துட்டுருக்கிறேன். இந்த இடத்துல நமக்கெல்லாம் குருவாக இருந்து அவர் நமக்கு எடுத்து கொடுத்த இந்த திருப்புகழை வந்து நம்ம மிஸ்ஸே பண்ணிடக்கூடாது. ஸோ அந்த thiruppugazh வந்து நான் ஃபுல்லாக வாசிச்சு காட்ட போகிறதில்ல. ஏன் அப்படின்னா இந்த வீடியோவோட செகண்ட் பார்ட்டாக நம்ம ஏதுபுத்தி ஐயா பாடின சகோதரி சௌமியா அவங்களோட பாட்டு வந்து இப்போ நான் வந்து போட போகிறேன். அவங்க இன்ஸ்டா பேஜில் வந்து இது பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக பாடியிருக்காங்க. இமேஜஸ் செலெக்ஷன்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாமே அவங்களோட ஒர்க்கு தான் இது. அவங்களோட இன்ஸ்டா வந்து நீங்கள் திருவேலிசை அப்படின்னு ஒரு பேஜு, அதை லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நிறைய thiruppugazh சாங்ஸ் வந்து பாடி போட்டுட்ருக்காங்க. நம்ம புக்கில் இருக்கிற அத்தனையும் அவங்க கவர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக அவங்கள ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய அருமையான பாட்டுகள் அதில் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி இப்போது இந்த thiruppugazh வந்து எதுக்கு படிக்கணும் அது நம்ம பேசணும் இல்லையா? ஸோ நான் ஒன்றுமே சொல்ல வேண்டியதில்லை. நான் அதோட மீனிங் வந்து என்ன அப்படிங்கிறது கௌமாரம்ல இருக்கிறது அப்படியே நான் படிக்கிறேன், உங்களுக்கே தெரியும். என்னென்னா, முருகப்பெருமானுடைய பக்தர்களாக இருக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இதை பற்றி நாம் நிறைய வாட்டி பேசியிருக்கோம். முருகப்பெருமானுடைய ஒரு முருக பக்தராக இருக்கணும் அப்படின்னா அதற்கான தகுதியை தினசரி நம்ம வளர்த்துக்கிட்டே இருக்கணும். எப்படி அப்படி வளர்த்துக்கிட்டா என்ன ஆகும்? நம்ம மனசு அவர் குடி இருக்கிற கோயிலாக மாறும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு நம்மகிட்ட நமக்கு பிடிக்காத சில குணங்கள் இருக்கும். அதை வந்து அழிக்கிறதுக்கு கற்றுக்கணும். சில சமயம் நமக்கு தெரியும் அந்த குணம் நமக்கு, ஐயோ இது நம்ம இந்த கேரக்டரை மாற்றணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் பண்ண முடியாது. அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கும் முருகப்பெருமான் கிட்ட கேட்க வேண்டியதா. எப்படி கேட்கறது? அதுக்கு தான் இந்த திருப்புகழே இருக்குது. ஸோ சில சமயம் நம்ம நல்லவங்கன்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் நமக்கே தெரியாமல் சில கெட்ட குணங்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, அது எல்லாத்தையும் போக்குறதுக்கு இந்த thiruppugazh இருக்குது. அப்படி சில கெட்ட குணங்கள் இருந்தாலும் அந்த கெட்ட குணங்கள் இருக்கும் என்ன வந்து நீ எப்போ வந்து என்னை வந்து ஆட்கொள்ளுவ, அந்த நாள் எப்போ வரும் அப்படின்னு murugan கிட்ட இறைஞ்சி கேட்குற பாட்டு தான் இது. இப்போது அதோடைய மீனிங்கை வந்து ஒரே அப்படியே கடகடன்னு படிக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக சம்யா சகோதரியோட பாட்டுக்கு போயிடலாம். அதே மாதிரி இந்த மாதிரி என்ன thiruppugazh வந்து உங்களுக்கு பாடலாக வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். சகோதரி பாடி தர்றதுக்கு தயாராக இருக்காங்க. எவ்வளோ அழகாக அந்த பிக்சர்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பாருங்கள். அதை வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய பாட்டுக்கள், நிறைய திருப்புகழ்கள் வந்து திருவேலிசை அப்படின்ட்டு அவங்களோட இன்ஸ்டா பேஜில் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்க லிங்க் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பாட்டு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க எதையுமே. நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோவோட கமெண்ட்டில் உங்களுக்கு அடுத்தது எந்த thiruppugazh வந்து பாடலாக வேணும் அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்றுக்கு மேலே எவ்வளோ thiruppugazh இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த பாட்டுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். துர்க்குணம் படைத்த தந்திரசாலியான என்னை, வேதாளமே உருவெடுத்தது போன்ற உருவத்தினான என்னை, முட்டாளும் குணம் கெட்டவனுமான என்னை, ஆசார குறைவுபட்டவனான என்னை, கதியற்றவனை, மலை வேடனை போன்ற என்னை, வீம்பு பேசும் வாயுடைய என்னை, ஐம்பூதங்களின் சேர்க்கையான பயனற்ற உடலை உடைய என்னை, மூடர்களுக்குள் தலைமையான மூடனாகி என்னை, அழிந்து போகும் கருவில் வந்த வீணருள் தலையாய வீணனை, அழுகிப் போன அவிந்து போன பண்டமாகிய என்னை, அறுசுவை உணவை விரும்பி உண்ணும் என்னை, அன்பிலாமல் கபடமே குடிகொண்ட நெஞ்சினனான என்னை, உன்மத்தம் கொண்ட என்னை, பலவித மன விகாரங்களுள்ள என்னை, கோபியை மிகுந்த மூதேவித்தனம் உடைய சனியனை, ஆண்மையற்றவனாகிய என்னை, நிலையற்ற வாழ்வு வாழும் என்னை, வீணாகி விடும் பெருங்குடியனாகிய என்னை, நல்ல நெறி உரைகளை விரும்பாத மனிதப்பதர் போன்ற என்னை, இடி போன்ற குரலனை, மகா பாதகனை, கதியேதுமற்ற என்னை, இத்தகைய நாயினும் கீழான என்னை நீ ஆண்டருளும் நாள் உண்டோ? மணிமுடிகள் அழகாக உள்ள பாதாள லோகனாகிய ஆதிசேஷனும் பச்சை நிறமும் உடல் முழுதும் உள்ள சர்ப்பராஜன் பதஞ்சலியும் மனுநீதியுடன் ஆளும் சோழ நாட்டரசர் தலைவன் அபாயனுடன் தேவர்கள் புடைசூழ வரும் இந்திரனும் புகழ்கின்ற புலியூர் சிதம்பரத்தில் வாழ்கின்ற சபாநாயகர் நடராஜரும் அவர் அருகில் இளமயில் போல நிற்கின்ற சிவகாம சுந்தரியும் மகிழ்ச்சியடைய வானில் உள்ள தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கும் மலைமகள் பார்வதி பெற்ற செல்வமே, மனதுக்கு இனியவனே, பொன்னம்பலத்தில் நடனமாடும் சிவசிவ ஹரஹர தேவா போற்றி போற்றி. கண்டுகளிக்க வேண்டிய மேலான கதிப்பொருளானாய் போற்றி போற்றி. எல்லா திசைகளும் இசைகளிலும் வாழ்பவனே போற்றி போற்றி. இனிய சொற்களையே பேசுகின்ற வள்ளி நாயகன் இன்ப மணவாளனே போற்றி போற்றி. திரிபுரத்தை எரித்த தலைவனே போற்றி போற்றி. ஜெய ஜெய ஹரஹர தேவா, தேவர் தலைவர்களுக்கு தம்பிரானே போற்றி போற்றி.
அவகுண விரகனை வேதாள ரூபனை அவகுண விரகனை வேதாள ரூபனை அசடனை மச்சடனை ஆச்சார ஈனனை அகதியை மரவணை ஆதாளி வாயனை அஞ்சு பூதம் அடைசிய சவடனை மோடாதி மோடனை அழிகரு வழி வருவீனாதி வீணனை அழுகலை அவிசலை ஆரான ஊனனை அன்பிலாத கவடனை விகடனை நானாவிகாரனை வெகுளியை வெகுவித மூதேவி மூடனை கலியனை அழியனை யாதேச வாழ்வனை வெம்பி வீழ. கலியனை அறிவுரை பேணாத மானுட கசனியை அசனியை மாபாதனாகிய கதியிலிதனையடி நாயேனை ஆழ்வது எந்த நாளோ. மௌலியில் அழகிய பாதாள லோகனும் மரகத மூழுகிய காகோதராஜனும் மனு நெறியுடன் வளர் சோனாடர் கோனுடன் உம்பர் சேரும். மகபதி புகழ் போலி ஊர் வாழும் நாயகர் மடமயில் மகிழ் ஊரவானாடர் கோவென மலைமகள் உமை தரு வாழ்வே மனோகர மன்றுலாடும். சிவ சிவ ஹர ஹர தேவா நமோ நம. தரிசன பரகதியானாய் நமோ நம. திசையினும் இசையினும் வாழ்வே நமோ நம. செஞ்சொல் சேரும் திருத்தரு கலவி மணாளா நமோ நம. திரிபுரம் ஏரி செய்த கோவே நமோ நம. ஜெய ஜெய ஹர ஹர தேவாசுராதிப தம்பிரானே.
இது நம் எல்லோருக்கும் முருகப்பெருமான் எடுத்து கொடுத்த திருப்புகழ். ஒரு தடவைக்கு 2 தடவை, 3 தடவை, 4 தடவை இப்படி பல குறிகள் வந்து அவர் காட்டினதுக்கப்புறமா தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ இதை முடிஞ்ச அளவுக்கு டெய்லியும் நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் என்னோட kandha sashti 48 நாள் விரதத்தில் பாராயணம் பண்ணுற ஒரு திருப்புகழ் இது. எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. இதனால் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் இருக்கிற என்னுடைய கெட்ட குணங்கள் வந்து ஒழிந்து முருகப்பெருமான் குடியிருக்கும் கோயிலாக என்னுடைய மனதை மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு இதை நான் பாராயணம் பண்ணிட்டு வரேன். இதை மட்டும் தயவு செய்து உங்கள் லிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இது மாதிரி பாடலாக உங்களுக்கு என்ன thiruppugazh வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக ஒன்று ஒன்றா வந்து நம்மளுடைய சேனலில் சௌமியா சகோதரி பாடி வந்து உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணுவோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகாசரணம்.